பைபிள்ல உங்களுக்கு பிடிச்ச கேரக்டர் யாரு, ஏன்?
பர்சனலாக எனக்கு ஸ்டீஃபன் ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
ரீசன் என்ன அப்படின்னா, he is filled with Holy Spirit and faith அப்படின்னு பார்ப்போம்.
ம்.
இன்னும் கொஞ்சம் வசனம் நம்ம தாண்டி போனோம்னா அவரோட சில பேர் வந்து ஆர்கியூ பண்ண வருவாங்க சினகாக்ல இருந்து.
ம். ம். ம்.
ஸோ அப்ப வந்து இவர்கிட்ட இருக்கிற ஞானம், பரிசுத்த ஆவியானவர் கொடுக்குற ஞானத்துல இவர் அவங்களோட உரையாடுறத வந்து அவங்க கிளியரா போட்டிருப்பாங்க.
ம். ம்.
யாராலையும் டிபேட்டே பண்ண முடியல.
ம்.
அவ்வளோ விஸ்டத்தோடையும் அவ்வளோ இன்டெலிஜென்ஸோடையும் அவ்வளோ ஞானத்தோட அவர் டிபேட் பண்ணாரு அப்படின்ற மாதிரி போட்டிருப்பாங்க.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி ஒரு ஆளு.
ம்.
இன்னும் கொஞ்சம் வசனம் தாண்டி போனோம்னா, ஒரு தூதருடைய முகம் பிரகாசமா இருக்கிறது போல அவருடைய முகம் பிரகாசமா இருந்துச்சு.
ம். ம்.
ஸோ அந்த அளவுக்கு வந்து ஆண்டவருடைய presence, presence of Holy Spirit வந்து அவருடைய முகமே பிரகாசமாகிற அளவுக்கு ஆண்டவருடைய பிரசன்ஸ் அவர் மேல இருந்திருக்கு.
ம்.
ஸோ அந்த அளவு பரிசுத்த ஆவியானவர்ல நிறைந்த ஒரு பர்சன்.
ம்.
அவருடைய டெத்தை நம்ம பார்த்தோம்னா, அவரை நம்மளுக்கு தெரிஞ்சபடி அவர் தான் ஃபர்ஸ்ட் மேரிட்டர்.
ம். ம்.
ஸோ கல்லெறிந்து கொல்லுவாங்க.
ம்.
அவ்வளோ கொடுமையா கொல்லப்படும் போது கூட இந்த பாவத்துக்காக வந்து அவங்க மேல சுமராது இருப்பதாகன்ற மாதிரி அவர் ஜோம் சாவார்.
ம்.
இது வந்து நம்ம இதுக்கு முன்னாடி வேதத்துல வேற எங்க பார்த்திருப்போம்னா, ஜீசஸுடைய டெத்துல பார்த்திருப்போம். ஸோ அந்த மாதிரி ஒரு பர்சன்.
ஆமா.
ஸோ அதனால எனக்கு பர்சனலா அவரை ரொம்பவே பிடிக்கும்.
ம்.